கரீபியன் கடலின் எல்லையில் யுகாடன் தீபகற்பத்தில் உள்ள மெக்சிகன் நகரமான கான்கன் அதன் கடற்கரைகள், ஏராளமான ஓய்வு விடுதிகள் மற்றும் இரவு வாழ்க்கைக்கு பெயர் பெற்றது. இது ரெண்டு தனித்தனி பகுதிகளை கொண்டது. மிகவும் பாரம்பரியமான டவுன்டவுன் பகுதி, எல் சென்ட்ரோ மற்றும் ஜோனா ஹோட்டரா உயரமான ஹோட்டல்கள், இரவு விடுதிகள், கடைகள் மற்றும் உணவகங்களின் நீண்ட கடற்கரை பகுதி. பல்கலை பல்கலைக்கழகங்களின் வசந்தகால இடைவேளையின் போது கான்கன் மாணவர்களின் புகழ்பெற்ற இடமாகும். மெக்சிகோவின் மிகவும் பிரபலமான சுற்றுலா தலத்தை பார்வையிடுவதற்கான காரணங்கள் கான்கன் வெள்ளை மணல் கடற்கரைகள், இரவு வாழ்க்கை, நீர் விளையாட்டுகள், மாயன் இடிபாடுகள், இயற்கை மற்றும் உலகின் சிறந்த அனைத்தையும் உள்ளடக்கிய ஓய்வு விடுதிகளுக்கு பெயர் பெற்றது. மெக்சிகோவின் கான்கன் நகருக்கு ஒவ்வொரு ஆண்டும் பத்து மில்லியன் சுற்றுலா பயணிகளை கொண்டு வரும் சில விஷயங்கள் இவை.
ரெண்டு பேரும் தென்னை மரத்தை வச்சுருந்தாங்க. நினைக்கவே இல்லை தென்னை மரம் இருக்கு. ஆடலாம் இதை மட்டும் நான் வரலப்பா. கன்சோல் ஏஜென்சி. கடலில் தென்னை மரம் வள தென்னை மரம்.